ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா land promoters 9514163000.
Gudiyatham அருகே சாலை ஓர கடையில் வாங்கிய பூரி உருளைக்கிழங்கில் பல்லி கிடந்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதை வாங்கி சாப்பிட்ட 11 வயது சிறுமி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் உமாசங்கர் வழங்கி கேட்கலாம். உமாசங்கர், என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வேலூர் குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் பகுதியைச் சேர்ந்தவர் நாகராஜ். இவர் துணை ராணுவ படையில வேலை செய்து வந்துட்டு இருக்காரு. விடுமுறையில ஊருக்கு வந்திருக்கக்கூடிய இவர் வந்து தன்னுடைய மகள், அதாவது 11 வயது மகளுக்கு இன்னைக்கு காலையில லிங்குன்றம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாலையோர கடையிலிருந்து பூரியும் அதுக்கு தொட்டுக்க உருளைக்கிழங்கு மசாலாவும் வாங்கிட்டு போய் கொடுத்திருக்காரு. அந்த சிறுமி சாப்பிடும் போது அந்த உருளைக்கிழங்கு மசாலாவுல பல்லி இறந்த நிலையில கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. உடனடியா அந்த சிறுமியை அவருடைய நாகராஜும் அவருடைய மனைவி கவிதாவும் சேர்ந்து குடியாத்தம் மருத்துவமனையில சேர்த்திருக்கிறாங்க. அங்க மருத்துவர்கள் அவங்களுக்கு சிறுமிக்கு முதலுதவி சிகிச்சை கொடுத்து தற்போது சிறுமி நல்ல நிலையில் இருக்காங்க. இருந்தாலும் மருத்துவர்கள் தொடர்ந்து சிறுமியை கண்காணிக்கிறதுக்காக மருத்துவமனையில வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பா குடியாத்தம் நகர போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி இருக்காங்க. மேலும் கூடிய விரைவில் அந்த சாலையோர கடையை நடத்திட்டு வர்ற உரிமையாளர் வந்து பிடித்து போலீசார் விசாரிக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
ஓட்டப்பிடாரத்தில் 270 சதுர அடியில் அழகிய தனி வீடு 9 லட்சம் மட்டுமே. சிந்தியா land promoters 9514163000.